ஆக்சுவலி ஃபோட்டோ ஷூட் பண்ணும்போது இன்ட்ரடியூஸ் கூட சரியா பண்ணல. இவங்க வந்து இப்படி கை வச்சாரு, ஓ இவர் தான் சொல்லிட்டு இருந்தாங்க, எங்க பையன் தான் hero, already two three films பண்ணியிருக்காரு அவர், இது வந்து பண்றாங்க.
ம், ம்.
அப்புறம் அப்புறம் ரசிகன் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தேவா. ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து அவரோட அப்பா, நான் வந்து பொண்ணு. என்னோட கேரக்டர் நேம் வந்து பாரதி.
ம்.
தேவா படத்துல பாரதி இங்க வாமா சொல்லுவாங்க, நான் என்ன அப்பா சொன்னோம். ஸோ பாரதி இங்க வாமா அப்பா, நான் அதுக்கே ரெண்டு டேக்கு மூணு டேக்கு எடுத்துட்டே இருந்தேன். Because I was like shivering. அங்கேருந்து எஸ்எஸ்சி சார் டபாலன்னு ஒரு அடிச்சார், ஃபுல்லாக ஃபிங்கர்ஸ் இப்படி. அது எல்லாருமே ஷாக், என்ன அப்படின்ட்டு, என்ன அந்த பொண்ணுக்கு என்ன நடிப்பே வர மாட்டேங்கிறது, அவங்க என்ன அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்து எனக்கு ஒரே எம்பாரசிங், எவ்ரிபடி வாஸ் வாட்சிங்.
பதிஞ்சிருச்சு.
பட் இவர் வந்து அந்த இது இந்த ஏஜ்ல நான் வந்து பெரிய ஆளா என் பையன் வருவான், இந்த ஏஜ்ல இப்படி சூப்பர் ஸ்டார், ஹையஸ்ட் ரெமுனேஷன், அது அதுக்கப்புறம் இந்த ஏஜ்ல வந்து நான் பாலிடிக்ஸ்ல அனுப்ப போறேன், இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தா. எங்க அம்மா கூட கதையா கேட்டிருந்தாங்க, என்ன என்ன எதுக்கு நமக்கு சொல்றாரு அப்படின்ட்டு. என்கிட்ட வந்து கூட சொல்லலை, because I was like small டீனேஜ்ல இருக்கும்போது அவங்க. அதுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் அவரோட க்ரோத் பார்க்கச்சேதான் அன்னைக்கு வந்து எஸ்எஸ்சி சார் சொன்னாருடி இந்த மாதிரி எல்லாம் இப்போ பாரு, கொஞ்சம் கொஞ்சமா நாங்க பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
Wow Tamizhaa வியூவர்ஸ்க்கு வணக்கம். இந்த இன்ட்ராக்ஷன் யார் கூட இருக்க போகுது அப்படின்னா, இந்த எவர் கிரீன் ஆக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்களுக்கு த எவர் யங் ஆக்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ Actress Swathi நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்களோட தான் இந்த இன்ட்ராக்ஷன் இருக்க போகுது. வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க ராம்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
Super.
Okay. So two thousand நைனுக்கு அப்புறம் ஸோ அகெயின் நீங்க மறுபடியும் இண்டஸ்ட்ரிக்கு வரீங்க. ஸோ எப்படி இருக்கு இந்த ஃபீல்டு?
எஸ், ஓ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So I took a long gap and இப்போ வந்து பாரிஜாத்தம் மெகா சீரியல் ஜீ தமிழில் டெலிகாஸ்ட் ஆயிட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதில் நான் பண்ணிட்டு இருக்கேன். Shruti productions, Narayan sir producer.
Okay ஓகே.
அதுக்கு
இந்த கேப் எதனால மேம்?
மேரேஜ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் I want to enjoy my family life. இப்போ வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் செட்டில் ஆயிடுச்சு. ஸோ இது கூட எதாச்சியாக நான் அக்செப்ட் பண்ணேன். நிறைய ஆஃபர்ஸ் வந்திருந்தது, but I was not willing to act because ஹைதராபாத்ல I was doing some jewellery shows, அதே கான்க்ளேவ்ஸ் ஆங்கரிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் டெக்ஸ்ட் சாரீஸ் அதெல்லாம் விளம்பரம் பண்ணுறதெல்லாம் I was happy.
okay. ஓகே.
வீக்கெண்ட்ஸ்னா பண்ணேன். அந்த மாதிரி போயிட்டு இருந்தது ஜாலியாக. ஸோ இது வந்து இந்த மாதிரி ஆஃபர் வந்து ஃபர்ஸ்ட் நான் வேண்டாம் தான் சொல்லிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஷூட்டிங் வந்து ஹைதராபாத்ல தான் இருக்கும் மாதிரி சொன்னாங்க, அதனால அக்செப்ட் பண்ணிட்டேன். பட் சில காரணங்களால திருப்பி சென்னைக்கு ஷிஃப்டிங் ஆயிடுச்சு. பட் நான் ஆக்ஸ்ப அக்செப்ட் பண்ணதுனால தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. ஆக்சுவலாக ஃபீல்டுல இருந்து பிரேக் எடுத்தாலும் கேமராக்கும் உங்களுக்கும் பிரேக் இல்லை.
இல்லை இல்லை because I love camera and camera loves me.
Okay. So first movie Deva. So அப்போ வந்து நீங்க ஒரு அரௌண்ட் டென்த்து தான் படிச்சுக்கிட்டு சொல்லியிருந்தீங்க.
Yes yes.
So அப்போ டென்த்து படிக்கிறப்ப நம்ம சினிமாவில் நடிக்க போறோம்னு சொல்லும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு மேம்?
Because eighth லைன்லேருந்து எனக்கு ஃபேஷன் ரொம்ப பிடிக்கும். ஸோ சின்ன வயசுலேருந்து அம்மா சொல்லிட்டு இருப்பாங்க, மேட்சிங் போடுறது, கலர் ட்ரெஸ். இப்போ எல்லோ கலர் ஃப்ராக் எடுத்தாங்கன்னா yellow colour clips, yellow colour earrings, yellow colour hair band அப்படின்ட்டு. ஸோ ஒரு கடையில் வந்து நாங்கள் ரெகுலராக போகிற கடையில் வந்து அவர் ஷாப் கீப்பர், அவர் வெண்டர் அங்கிள் வந்து சொல்லுவோம் நாங்கள். பட் அவர் வந்து மேட்சிங் பாப்பான்னு எனக்கு பேர் வச்சுட்டாங்க. Because அந்த எல்லோ ஷேடு கூட இந்த பெயிண்ட் ஆட்ல காமிப்பாங்கல்ல, அந்த ஷேடு கரெக்டாக அப்படி தான் இருக்கணும், இல்லை போனால் என்ன.
ஆமா.
ஸோ அம்மா வந்து ட்ரெஸ் வாங்கினா மட்டும் பத்தாது, அதுக்கு மேட்சிங் பேங்கிள்ஸ், இயரிங்ஸ் எல்லாமே அப்படி போடுறது நல்லா. Because அம்மா கூட எங்கள் பாட்டி அம்மா ஒரு சூப்பராக ரெடி பண்ணுவாங்களே, ஏதாவது ஃபெஸ்டிவல்ஸ் வந்தால் ஹாஃப் the sorry எல்லாம் போட்டுட்டு பூ வச்சுட்டு.
ம்.
அம்மாவுக்கு வேற லாங் ஹேர் இருந்தது. ஸோ எனக்கு லாங் ஹேர் இருந்தது, எனக்கு பிடிக்கும் ரொம்ப லாங் ஹேராக இருக்கணும். ஸோ இண்டஸ்ட்ரிக்கு வர வரைக்கும் சூப்பராக லாங் ஹேர் இருந்தது, அதுக்கப்புறம் கட் பண்ணியாச்சு. So then I love dressing up. எந்த அக்கேஷனுக்கு எப்படி போகணுமோ.
ம்.
இப்போ கூட நான் இருக்கிற கம்யூனிட்டியில் எல்லாமே வந்து we have temple, we have show, events எல்லாம் நடந்துட்டு இருக்கும். அதெல்லாம் நான் தான் முன்னேற்ற ஹெட், கல்ச்சுரல் டீமுக்கு நான் தான் ஹெட்.
ஓகே.
ஸோ அங்கே ஜாயின்ட் செக்ரட்டரி, டிஃப்ரெண்ட் பீப்புள் இருப்பாங்க. It's cosmopolitan, like you have Malayalis, you have you know Gujaratis, Telugu, Tamilians எல்லாரும் இருப்பாங்க.
ம்.
பட் எல்லா ஃபெஸ்டிவலும் நாங்கள் சூப்பராக கொண்டாடுவோம் ஃபர்ஸ்ட்லேருந்து.
ம்.
அதே மாதிரி இண்டிபெண்டன்ஸ் டே இருக்கட்டும், ரிப்பப்ளிக் டே இருக்கட்டும். ஸோ எல்லா மொழிகளும் அம் ஹிந்துஸ்தானி மாதிரி ஒன்றா சேர்க்கறது, நம்மளோட கல்ச்சர், அவங்க காக்ராஸ், தசரான நவராத்திரிஸ்ல எல்லாமே நான் கூட.
ம்.
ஸோ ஃபன்ஸ் வீட்டு வெளியில வந்துட்டாங்கன்னா நீங்கள் யாரும் இல்லை, we are ஹியூமன் பீயிங்ஸ், அவ்வளோதான்.
ம்.
ஸோ அந்த மாதிரி எல்லாமே சோஷியலைஸ் பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்கும். ஸோ சின்ன வயசுல கூட நான் எப்பவுமே நல்லா ட்ரெஸ் பண்ணுவேன், அம்மா கூட நான் நல்லா ட்ரெஸ் பண்ணி விடுவேன்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி எனக்கு மாடலிங் வாய்ப்புகள் வந்தது ஹைதராபாத்ல.
ம். ம்.
Not as a ramp model, but சில சாரீஸ்க்கு, ஜுவல்லரி ஆட்ஸ்க்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அந்த ஒரு பிக்சர் பார்த்து தான் எனக்கு இந்த தேவா படம் ஆஃபர் வந்தது. அப்புறம் ஸ்க்ரீன் டெஸ்ட் எடுத்தாங்க, செலக்ட் ஆகிட்டேன்.
ஓகே.
அப்படி இந்த படம் பண்ணிட்டு போயிட்டு படிச்சிடலாம், இந்த படம் பண்ணிட்டு போயிட்டு அப்படியே தொடர்ந்து பண்ணிட்டே வந்தேன்.
அப்படியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. <laughs> ஓகே.
அந்த மாதிரி ஜேர்னி.
ஸோ ஃபர்ஸ்ட் படம் முதல் நாள் முதல் ஷாட் ஞாபகம் இருக்கா மேம்?
யா யா கண்டிப்பா எப்படி மறக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்தாங்க எஸ்எஸ்சி சார் வீட்டில்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஷூட் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் சொன்னாங்க வெயிட் பண்ணுங்க ஒரு நாள், நாங்கள் செக் பண்ணிட்டு சொல்கிறோன்ட்டு. இன்னும் எக்ஸாம் ரிசல்ட் மாதிரி அப்படின்னு நினச்சேன்.
<laughs>
பட் நான் வந்து கேஷுவலாக வந்தால் வரட்டும், இல்லை போனால் இல்லை நம்ம போக போகிறோம் அப்படின்ட்டு. அப்பெல்லாம் என்ன இதெல்லாம் சினிமா எதுவுமே தெரியாது.
ம்.
ஜாலியாக வந்தால் ஒரு ட்ரிப் ஆயிடுச்சு, சென்னை ட்ரிப், எப்படியும் அங்கே ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க அப்படி தான் வந்திருக்கேன், வெக்கேஷன், சம்மர் வெக்கேஷனால. ஸோ எதிர்பார்ப்பு இல்லை. பட் அங்கே போனதுக்கப்புறம் ஒரு எனக்கு தெரியாமலே ஒரு உள்ளக்குள்ள ஒரு இது, இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ நம்ம வந்திருக்கோம் அண்ட் இவ்வளோ பேர் ஃபோட்டோ ஷூட் எடுத்து மேக்கப் போட்டு ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு காஸ்டியூம் எல்லாம் போட்டாங்களே, நான் வந்து செலக்ட் ஆகலைன்னா என்ன அப்படின்ட்டு ஒரு எனக்கு தெரியாமலே ஒரு உள்ளுக்குள்ள ஒரு டென்ஷன் இருந்தது அந்த ஏஜ்ல.
ம்.
ஸோ எங்கள் அம்மா கூட சொன்னாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா நீங்கள் செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்ட்டு எஸ் எஸ் சார் அம்மா கிட்ட சொன்னாங்க. உடனே அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த அப்படியா செலக்ட் ஆயிட்டாள் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் அப்போ தான் நான் வந்து Inter first year eleven. So நல்ல ஒரு அட்மிஷன் வந்தது. அந்த அங்கே தான் படிக்கணுன்ட்டு எனக்கு இருந்தது ஆசை.
ம்.
பட் அந்த ஆசை நிறைவேறல. Chennai shift, Kulasekaram water falls, Kanyakumari ஓடிட்டேன் ஷூட்டிங்காக.
Okay. So first day first shot.
First day first shot, it was in A V M studio.
Okay.
Sivakumar sir uncle அவங்களோட காம்பினேஷன்.
கொலுசு மாற்றம்.
யா, சீனியர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே ரொம்ப இது பண்ண, அவங்க பெரிய ஆர்டிஸ்ட் அப்படின்ட்டு. அம்மா கூட தெரியும், அவங்களோட தமிழ் படங்கள் எல்லாமே பார்த்துருக்காங்க. அம்மாவுக்கு நல்லா தமிழ் தெரியும் அந்த டைம்ல. அப்பா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் புரியும். ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து அவரோட அப்பா, நான் வந்து பொண்ணு. என்னோட கேரக்டர் நேம் வந்து பாரதி.
ம்.
தேவா படத்தில் பாரதி இங்கே வாமா சொல்லுவாங்க, நான் என்ன அப்பா சொல்லணும். ஸோ பாரதி இங்கே வாமா அப்பா, நான் அதுக்கே ரெண்டு டேக்கு மூணு டேக்கு எடுத்துகிட்டே இருந்தேன். Because I was like shivering. எல்லாருமே ஒரு டிஃப்ரெண்ட் யூனிட், இவ்வளோ பேர் ஆட்கள், கேமராமேன் எல்லாமே யூனிட் எல்லாம். இது என்ன எனக்கு ஒன்றுமே புரியல. ஜாலியாக நம்ம பாட்டுக்கு வந்து இங்கே என்ன இப்படி வச்சு இப்படி பண்ணுறாங்களான்ட்டு. ஸோ ஹாஃப் சாரி போடுறது கூட எனக்கு வந்து சுத்தமாக பழக்கம் இல்லை. ட்ரெஸ்ஸஸ் அந்த மாதிரி தான் போட்டிருந்தேன். அந்த ஹாஃப் சாரி போட்டு நடக்கிறதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி வச்சு பண்ணி வச்சிருந்து என்னம்மான்னு சொன்னால் உங்க கொலுசு காட்டுன்னு சொல்லுவார். நான் வந்து கொலுசு காட்டணும். பட் அதுக்கே வந்து நான் சரியாக ரெண்டு மூணு டேக் ஆயிடுது.
ஆ.
எனக்கு என்ன அப்பான்னு அவர் என்ன நான் அப்பான்னு சொல்றது, நம்ம அப்பா தான் ஹைதராபாத்ல இருக்கிறாரு அந்த மாதிரி அவர் சொன்னார். கூப்பிட்டு வச்சு ஒரு எனக்கு வந்து புரிய வச்சார், இது வந்து ஷூட்டிங்மா, நான் வந்து ரியல் லைஃப் எல்லாம் ரியல் லைஃப் உங்கள் அப்பாவோட எப்படி பேசுறீங்களோ அதே மாதிரி நீ பேசணும் அப்படியெல்லாம் எனக்கு புரிய வச்சார். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் செட் ஆயிட்டு ஓகே பண்ணிட்டேன் டேக்.
ம். டென்த் படிச்சுக்கிட்டு இருக்கப்ப ஷூட்டிங் நடக்குது. ஸோ படிப்பையும் பார்த்துக்கணும், வேலையும் பார்த்துக்கணும்.
படிப்பு பாடல டிஸ்கண்டினியூ பண்ணி டென்த் முடிஞ்சாச்சு, அதான் இன்டர்வல்.
டிஸ்கண்ட் <laughs>
அதுக்கப்புறம் போவே இல்லை.
போகவே இல்லையா?
அப்புறம் அப்பா சொன்னார், எப்படி இருந்தாலும் கிராஜுவேஷனுக்கு அப்புறம் ப்ரைவேட்டே தான். I've done my my subjects for sociology, political science and public administration எடுத்துட்டு ஐ கம்ப்ளீட்டட் கிராஜுவேஷன்.
ம்.
எம்பிஏ கூட நான் எக்ஸாம் எழுத அதுக்குள்ளே கல்யாணம் பண்ணிட்டேன். ஸோ எம்பிஏ ஒன்றும் இருக்கு, கம்ப்ளீட் பண்ணேன்.
ஓகே. எல்லாமே கரஸ்ல தான் போட்டுருக்கீங்க.
எஸ் எஸ் எல்லாமே எஸ்.
ஓகே. அந்த படத்துல வந்து உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நினைவுகள் தேவால.
சந்தோஷமான விஷயம் வந்து acted with all the artist and everything. ஒரு சோகமான விஷயம்னா, நான் வந்து சாங் ஷூட்டிங் பண்ணச்சு எங்கள் கிராண்ட் ஃபாதர் இறந்துட்டார், அம்மாவோட அப்பா. ஸோ அவர் பட் இவங்க வந்து அனுப்ப மாட்டேன்னு சொன்னாங்க. Because நான் போயிட்டேன்னா ஃபுல் ஷூட்டிங் ஸ்டாப் ஆகிடும், சோலோ ஹீரோயின். அப்புறம் என்ன பண்ணுறது, அம்மா சொன்னாங்க அவங்க போய் தானே ஆகணும் பொண்ணா. ஸோ எங்கே கன்னியாகுமரி எங்கே ஹைதராபாத். அப்புறமா அந்த டிக்கெட் எல்லாம் போட்டு ஹைதராபாத் அவங்க போனாங்க. எனக்காக ஒரு லேடி அசிஸ்டன்ட் வச்சுட்டு அப்போ வந்து சோபா மேடம் இருந்தாங்க, சொன்னாங்க இந்த மாதிரி நான் போனாங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க, எங்கள் பொண்ணை உங்க கையில் வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சென்ட் ஆஃப் கொடுத்துட்டு பண்ணாங்க.
ஓகே.
ஸோ எனக்கு வந்து thank God that was ஒரு பேத்தாசு சாங், ஒரு கடிதம் எழுதினே சாங், சித்ரா மேடம் பாடியிருந்தாங்க.
ஆமா.
அது கொஞ்சம் பேத்தா சாங் தான்.
ஓகே.
ஸோ அதுதான் எனக்கு ஷூட்டிங். ஸோ அப் நான் வந்து ஆக்சுவலி ஹீரோவை நினைக்கல, நான் வந்து கிராண்ட்பா நினச்சிட்டு தான் அது பண்ணேன்.
ஆக்சுவலா யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்க மட்டும் தான் இருப்பீங்க.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக கிளிசரின் போடாமலே சில இடத்துல கண்ணீர் வந்துச்சு.
ம்.
நான் கிளிசரின் போட்டு நடிக்கணும் கடிதம். ஸோ அப்போ வந்து ஓகே நடிக்கிற அப்படி அப்படிதான் இருந்தது எஸ்எஸ்சி சாருக்கு. பட் அந்த பாட்டில் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாராட்டிருக்காரு, நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. ஸோ அதை நல்லா பண்ணுறதுக்கு காரணம் வந்து தாத்தாவோட பிளெஸிங்ஸ் அண்ட் தாத்தா நினச்சிட்டு அந்த ஃபீல் எனக்கு வந்துடுச்சு.
ஓகே. அப்ப நீங்க ஹீரோ நினைக்கல, தாத்தா தான் நினைச்சு அழுது.
எஸ், பட் படத்துல பார்த்தோன்னா நீங்க பேத்தா சாங், ஸோ அந்த பேத்தாஸ்க்கு என்னோட பர்சனல் லைஃப்ல நடந்த சம்பவத்துக்கு மேட்ச் ஆயிடுச்சு, சிங்க் ஆயிடுச்சு.
எஸ். ஸோ அந்த படத்துல தான் முதல் பட ஹீரோ உங்களுக்கு விஜய் சார் அறிமுகமாகறாரு.
எஸ்,
ஸோ அவரோட ஏதாச்சும் ஒரு கான்வர்சேஷன் ஞாபகம் இருக்கா? மறக்க முடியாது.
கான்வர்சேஷன் ஆக்சுவலி ஃபோட்டோ ஷூட் பண்ணும்போது இன்ட்ரடியூஸ் கூட சரியா பண்ணல. இவங்க வந்து இப்படி கை வச்சாரு, ஓ இவர் தான் சொல்லிட்டு இருந்தாங்க, எங்க பையன் தான் hero, already two three films பண்ணியிருக்காரு அவர், இது வந்து பண்றாங்க.
ம் ம்.
அப்புறம் அப்புறம் ரசிகன் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தேவா. எனக்கு கூட ஹீரோ அது நமக்கு வந்து சில பேர் தான் தெரியும். தமிழ் ரஜினி சார் தெரியும், கமல் சார் தெரியும், பிரபு சார், கார்த்திக் சார் தெரியும். Because அக்னி நட்சத்திரம் வந்து அங்கே ரிலீஸ் ஆயிருக்கு, நல்லா ஹிட்டு.
ம்.
அந்த சாங்ஸ் எல்லாம் நாங்கள் நிறைய வாட்டி டிவியில் பார்த்துருக்கோம். பட் மற்றபடி அவ்வளோவா எனக்கு தெரியாது. அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கலாம், சிவகுமார் சார் அவங்கெல்லாம், சிவாஜி கணேசன் சார் அவர்.
ம்.
ஸோ அவ்வளோவா இதெல்லாம் இவங்க வராங்க பண்ணுறோம் அப்படிதான். ஏதோ ஒரு எனக்கு வந்து ஒரு போர்டிங் ஸ்கூல் டைப்ல இருந்தது. Because principal வந்து இவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு சார், எல்லாரும் கொஞ்சம் திட்டு வாங்கிட்டே இருந்தோம் சில சில சீன்ஸ் எல்லாம். ஸோ ஒரு டீச்சர், நான் ஸ்டூடெண்ட், அதே மாதிரி போச்சு.
ஓகே. அந்த மாதிரி தான். ஸ்பாட்ல அவர் ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு கத்துக் கொடுத்த இப்படி பண்ணுங்க அந்த மாதிரி ஏதாச்சும் மொமெண்ட் இருக்கா?
Because அவரே அப்கமிங்னால இல்லை, வாய்ப்பே கிடையாது. Because S A C sir என்ன சொன்னாரோ அப்படிதான் நாங்கள் நடிக்கிறது.
ரெண்டு பேரும். ம்.
ஸோ ஏதாவது சீன் வந்தால் கூட அவரே எல்லாம் சொல்லிடுவார்னால இருக்க. ஃப்ரெண்ட்ஸ் சீன் ஏதாவது வந்தால் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசுறது அந்த மாதிரி.
ஆ.
பட் டான்ஸ் வரும்போது அவர் வந்து பயங்கரமான அப்போவே கற்றுட்டு ஃபைட்ஸு டான்ஸ் எல்லாம் கத் கற்றுருக்காரு.
ம்.
நான் வந்து பரதநாட்டியம் கற்றுருந்தேன். ஸோ அவர் ஏதாவது மூமெண்ட் பண்ண, ஐயோ எனக்கு இந்த மூமெண்ட் நானும் நல்லா பண்ணணும், அந்த மாதிரி ஒரு காம்படிஷன், ஹெல்தி காம்படிஷன்.
ஓகே.
அவர் ஏதாவது மூமெண்ட் பண்ணாரு, நம்மளும் பண்ண, அப்போ தான் நம்ம ஸ்க்ரீன் மேலே அவர் ஈக்குவலாக பண்ண முடியும்ன்ட்டு அந்த மாதிரி இருந்தது.
ஸோ நீங்க வந்து ஸ்பாட்ல எஸ்ஏசி சார்ட்ட வந்து அடி வாங்கினதா வந்து நிறைய இன்டர்வியூஸ்லாம் பார்த்துருந்தோம். அது எந்த சீனுக்கு என்ன ஆச்சு அது சொல்ல முடியுமா?
ஆ சிவகுமார் சார் சேம் அவுட்டோரில் வந்து கன்னியாகுமரியில் எனக்கு திட்டுவார், திட்டுட்டு அடிச்சுடுவார்.
ம்.
அப்போ வந்து அடிச்சாரு, அது சும்மா ஆக்டிங் தானே, எனக்கு அவ்வளோ தெரியாது. அடித்தா இப்படி வந்தால் கண்ணில் எனக்கு வரவே இல்லை. ரீசன் போட்டாலும் எனக்கு வந்து அந்த நேச்சுரலாக வரல. அங்கேருந்து எஸ்எஸ்சி சாரை டபாலன்னு ஒரு அடிச்சார், ஃபுல்லாக ஃபிங்கர்ஸ் இப்படி. அதை எல்லாருமே ஷாக், என்ன அப்படின்ட்டு, என்ன அந்த பொண்ணுக்கு என்ன நடிப்பே வர மாட்டேங்கிறது, அவங்க என்ன அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்து எனக்கு ஒரே எம்பாரசிங், எவ்ரிபடி வாஸ் வாட்சிங்.
பதிஞ்சிருச்சு.
அண்ட் இவர் வந்து அடிச்சுட்டாரு, அப்படியே டிங்கு டிங்க கிளிசரின் தேவையில்ல வந்துடுச்சு ஷார்ட், ஓகே இப்போ பார்த்தியா எப்படி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. நான் அதுக்கப்புறம் போய் ஓரமாக உட்காந்து யாரோட பேசல, எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப சங்கடமாச்சு. எல்லாரும் முன்னாடி நம்ம அடிச்சிட்டாரு, எல்லாரும் முன்னாடி நம்ம அடிச்சிட்டாரு. அப்புறம் யோசிச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து யாரோடமே பேசல, அவரோட கூட நான் குட் மார்னிங் சார் சொல்லிட்டு அப்புறம் உட்காந்து. இது வந்து சுபா மேடம் ஆண்டி பார்த்தாங்க. ஆண்டி பார்த்துட்டு என்னம்மா இவங்க போய் சொல்லியிருக்காங்க நினைக்கிறேன், நேற்றுக்கு அந்த பொண்ணு அடிச்சிட்டாங்க, பாவம் புது பொண்ணுங்க, நீங்கள் அடிச்சிட்டீங்க, அவங்க ரொம்ப அப்செட்டாக இருக்கு. அப்படியே அடிபட்டுச்சான்னு. ஆமாம் சார் பாருங்க அப்படின்னு சொன்ன. ஐயோ இல்லைம்மா அது சீனுக்காக அப்படி பண்ணேன், அப்படியெல்லாம் இருக்காதுன்னு. சரி நான் கூட என்னன்னு விஷயம், இப்போ நம்ம ஸ்கூலில் வந்து ஹோம்ஒர்க் சரியாக செய்யலைன்னு அடிவா அடிவா அடிப்பாங்க இல்லையா டீச்சர். ஸோ இவர் வந்து டீச்சர், நம்ம வந்து ஸ்டூடெண்ட். ஸோ சீன் நல்லா வந்துக்கா இது பண்ணியிருக்காரு அப்படி நானே எனக்குள்ள நானே கொஸ்டின் நானே ஆன்சர் பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நோ அடி. அதாவது அதுக்கப்புறம் தான் இந்த பேத்தா சாங் அவர்கிட்ட யாரு வந்து அப்படி சொன்னாரோ அவர்கிட்ட இருந்தே நான் கிரெடிட் வாங்கிட்டேனே.
ஓகே. Super.
So I was super happy.
So சமீபத்தில் அவரோட படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா?
யா பார்த்துருக்கேன்.
அவரோட ஆக்டிங் க்ரோத் எப்படி இருக்கு?
யா ஐயோ அவர் நாட்டு நான் என்ன சொல்றேன், தமிழ்நாடு மக்களே சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நிறைய படங்கள் அவர் பண்ணி பண்ணியிருக்காருல்ல. ஸோ லேட்டஸ்ட்டாக நான் வந்து லியோ பார்த்தேன், அப்புறம் மாஸ்டர் பார்த்தேன், என் பையனும் பார்த்துருக்கா.
ம்.
ஸோ தெரியாமலே அவரு கூட ரொம்ப பிடிக்கும். ஸோ டான்ஸ் ஃபைட்டுன்னா ஓடிடியில் வந்தால் வந்து உடனே நாங்கள் பார்த்துடுவோம்.
ம்.
I think Leo படம் நாங்கள் போய் தியேட்டரில் பார்த்தோம். நானும் என் பையன் ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
ஓகே.
அந்த தேட்டரில் அவரோட ஃபோட்டோ இருந்தாங்க, பையன் கூட எடுத்துட்டு ரெண்டு பேரும் அம்மா பாருமா போஸ்ட் பண்ணுறேன்னு இதே மாதிரி போஸ்ட் பண்ண.
ஓகே.
ஸோ நீ எப்படி வந்திருக்கோம் நான் ஒன்றும் சொல்லிக் கொடுக்கல, பட் ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கேன்.
வந்துருச்சு. எஸ் ஏ சி சார் வந்து அ சொல்லியிருக்காரா மேம்? ஏ ஏன்னா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க வந்து, பையன வந்து இந்த அளவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு.
எஸ் இது இருக்கும். Because எல்லாம் இப்போ வந்து நம்ம பேரண்ட்ஸ் யாருக்கு என் பொண்ணு வந்து டாக்டர் ஆக்கணும், என் பொண்ணு இன்ஜினியர் ஆக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு இருக்கு.
ஓகே.
பட் அந்த பொண்ணு பையன் என்ன ஆகலாம் அது அதுக்கப்புறம். பட் இவர் வந்து அந்த இது இந்த ஏஜ்ல நான் வந்து பெரிய ஆளா என் பையன் வருவான், இந்த ஏஜ்ல இப்படி சூப்பர் ஸ்டார் ஹையஸ்ட் ரெமுனேஷன், அது அதுக்கப்புறம் இந்த ஏஜ்ல வந்து நான் பாலிடிக்ஸ்ல அனுப்ப போறேன், இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தா. எங்க அம்மா கூட கதையா கேட்டிருந்தாங்க, இந்த என்ன எதுக்கு நமக்கு சொல்றாரு அப்படின்ட்டு. என்கிட்ட வந்து கூட சொல்லலை, because I was like small டீனேஜ்ல இருக்கும்போது அவங்க. அதுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் அவரோட க்ரோத் பார்க்கச்சேதான் அன்னைக்கு வந்து எஸ்எஸ்சி சார் சொன்னாருடி இந்த மாதிரி எல்லாம். இப்போ பாரு கொஞ்சம் கொஞ்சமா நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. இப்போ வந்து எனக்கு அவ்வளவா தமிழ் இண்டஸ்ட்ரி டச் இல்லை, but some news are coming about this.
ஓகே.
அவர் நினச்ச மாதிரியே இவர் வந்துட்டாரு. ஸோ that's really அந் அப்பவே அவர் நினச்சிருக்காரு இந்த மாதிரி ஆகணுன்ட்டு ஆகிட்டாரு.
okay. ம். ஓகே.
ஸோ இவங்களுக்கு வந்து ரேஸ்ல ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபிலிம்ஸ் அண்ட் ரேஸ் பண்றாங்க. இவங்க வந்து ஃபிலிம்ஸ் எல்லாம் இப்போ வந்து பாலிடிக்ஸ்ல பண்றாங்க.
ஸோ அந்த டைம்ல ஒரு நியூ ஃபேஸ் வந்து சினிமால ஒரு நியூ ஃபேஸ் ஆக்ட்ரஸா வந்து உள்ள என்ட்ரி ஆகுறாங்கன்னா, அவங்களுக்கு என்னென்ன சவால்கள் இருந்துச்சு? ஸோ அப்ப நெறைய பேர்
அப்போ இப்போ வந்து because of social media it is very easy. Just ஒரு ஹோம் மேக்கராக இருந்துட்டோம், ஒரு ஸ்கூலில் பொண்ணாக இருக்கட்டும், காலேஜில் என்ன வேணாலும் பண்ணலாம். பட் அந்த டைமில் வந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் நம்ம இன்டர்வியூஸ் கொடுக்கணும், இல்லை போனால் பிஆர்ஓ வச்சுட்டு நம்ம அந்த மேக்சின்ஸில் இன்டர்வியூ கொடுத்தா தான் மக்களுக்கு தெரியும்.
ம். ம்.
பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக போச்சு. ஸோ அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து பார்த்துட்டு படங்களில் கூட நிறைய வாய்ப்பு வந்திருக்கு இல்லையா, சீரியல்ஸில் இருக்கட்டும், படங்கள் இருக்கட்டும், இல்லை போனால் ஆட்ஸில் இருக்கட்டும்.
ம்.
So now it's very easy to get into the film industry.
okay.
But you have to அங்கே வந்து சக்ஸஸ் இருக்கணும்.
ம்.
சக்ஸஸ் இல்லாமல் யாருமே எவ்வளோதான் நம்ம முயற்சி பண்ணாலும் படம் ஹிட் ஆனாதான்.
ஓகே.
இல்லை பண்ண யாரு கூட திருப்பி பார்க்க மாட்டாங்க. So that's as proven.
okay.
அது ஃபர்ஸ்ட் எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்துட்டா எல்லா ஸ்டாரோட படங்கள் வந்து ஹிட் ஆகாது.
ம்.
So it's all like team work, direction.
Okay.
So அது that's very important. Direction and story is very important. அந்த படத்தில் டைரக்ஷன் ஸ்டோரி நல்லா இருந்துச்சுன்னா புது ஆர்டிஸ்ட் புதுமுகம் பண்ணாலும் ஹிட் ஆகும்.
ம்.
ஸோ நான் வந்து புதுமுகம் தானே அந்த டைமில். So it's a hit.
okay. So நிறைய இன்டர்வியூஸ்ல வந்து அ பழைய ஆக்டர்ஸ் வந்து நிறையா சொல்லியிருப்பாங்க. நாங்கலாம் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண கூட எங்களுக்கு கேரவன் இருக்காது. நாங்கலாம் ஒரு ரூம்ல தான் போய் பண்ணுவோம் அப்படின்ற அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
ம் ம் ம்.
ஸோ உங்களுக்கு அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருந்துச்சா?